ரஜினி கமல் அரசியலில் வரப்போகிறாங்கன்னும் போதே நான் சொல்லியிருக்கேன், இவங்கெல்லாம் 1000 2000 ஓட்டுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. இப்போ விஜய்க்கும் அதான் சொல்கிறேன். 4 அடி கொடுப்பாங்க அந்த சீமானு கூட. அவன்லாம் ஒரு இஸ்லாத்தில் வந்து பிரிவு இல்லையா, கிறிஸ்துவத்தில் பிரிவு இல்லையா அப்படின்னுவான். அயோக்கிய பயல அங்கே பிரிவு தான் இருக்கு, இங்கே வந்து புரியுதா? நான் வந்து மகன், நான் வேசி மகன், நான் ஒரு சூத்திரன்னா இதுதான் அர்த்தம். அதை ஒத்துக்கிட்டு இருக்கிற அயோக்கியர்கள் இன்னைக்கும்
ஜாதிய பாகுபாடுகள் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த படம் எடுக்கிறோம், விழிப்புணர்வுக்காக.
இல்லைங்க. அதுக்கு வேற எடுக்கணுங்க. யாருக்குமே பொறுப்பான படம் எடுக்க தெரியாதும்மா. இப்போ வந்து இந்த மாரி செல்வராஜ், அப்புறம் இன்னொருத்தர் ரஞ்சித்து, இவங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்க. பாவமா பாதி அறிவோட
திராவிட கழக கூட்டத்துக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க. அப்போ தந்தை பெரியார் தான் உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தலைவராக இருந்திருப்பார். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பெரியார் மேலே பல்வேறு தாக்குதல்கள் நடக்குது. அவர் சொன்ன கருத்தை வந்து சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு, எங்களுக்கான தலைவர் அவர் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா உங்களுக்கு காமம் இருந்துச்சுன்னா குடும்ப பெண்கள் கூட நீங்கள் உறவு பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பெரியார் சொல்லிட்டார் அப்படின்னு ஒரு தரப்பு வாதம் வைக்கிறாங்க. அவர் மேலே தாக்குதல்கள் நடக்குது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை. அப்படி சொல்லாத சொல்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்பான். அதாவது அதான் மறைஞ்சி திரியிறானே. அதாவது மகத்தான இவ்வளோ பெரிய இந்த தமிழினத்தையே வந்து ஒரு தலை நிமிர வைத்த தலைவன் இன்னைக்கு இல்லை நாளைக்கும் பெரியார் தலைமையில தான் இங்கே புரட்சி நடக்கும். அதனால இந்த அயோக்கியனுங்க, இந்த பொறுக்கிங்க, அரசியல் பொறுக்கிங்க வந்து அவர் பேசாத வார்த்தைகளை சொல்கிறான். அதுதான் ஒளிஞ்சு திரியிறான். அவனை கோர்ட்டில் நிற்க வச்சா 4 அடி கொடுப்பாங்க அந்த சீமானு கூட. அவன்லாம் ஒரு பொறுக்கி அவன். அதாவது பணம் இதில் எங்கே நம்ம மிஸ் ஆகிறோம் தெரியுங்களா? சீமானும் ஒரு மகத்தான மிகச்சிறந்த ஒரு பையனாக, ஒரு தம்பியாக இருந்தான், புரியுதுங்களா? அந்த சீமான் வந்து திராவிட கழக மேடைகளில் பேசுனதுக்கு காரணம் நான் தான். என்ன, ஏன்னா கடவுள் படம் வெளிவந்திருக்கு. நாங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு திரை சம்பந்தப்பட்டவன் திராவிட கழக கூட்டத்தில் கலந்துக்கிட்டவன் நான் தான். பெரியாரை பற்றி கடவுள் இல்லைங்குது. அதுக்கு பிறகு அதை பார்த்து தான் இந்த சீமான் வந்தான் உள்ள. அவன் வந்தவன் வந்து இதெல்லாம் பேசினா அதெல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் அந்த பெரியார் பேசாததை எப்போ பேசுகிறான்னா அது காரணம்னா இந்த மாதிரி முட்டாள்தனமாக கல்யாணம் பண்ணிக்கிறது, அது குழந்தைங்களை பெற்றுக்கிறது, உடனே வந்து மூளை மாறிடும்.
அதுக்காகவே அவனுக்கு எதுவுமே தெரியாது. மனைவி குழந்தைங்களை தவிர அவங்களுக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கணுன்றது, அதுக்கு என்ன வேணுமா எவனாவது எழுதி கொடுத்துருப்பான், இப்படி நீ பேசு உனக்கு ஒரு 200 கோடி ரூபாய் தர்றேன், அதுதான் பண்ணுறான் அவன்.
ஸோ அதான் அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு பெரியார் சொல்லிட்டாரு, என்னோட மொழி எப்படி நீ சொல்லுவ அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு.
டேய், அன்னைக்கு இருந்தான்டா மாப்போசி உனக்கு அப்பெல்லாம் அயோக்கிய பையில இந்த சீமானுக்கு அன்னைக்கு இருந்தான் மகத்தான தலைவி. நீ சொல்ற காமராஜன் தான் பச்சை தமிழ், அப்படியே ஆப்பிரிக்காவில் உரிச்சி வச்ச விதை மாதிரி இருக்கிறான் காமராஜர். அவன்லாமே இருந்தான், அவன் முன்னாடி தான் பெரியார் இதெல்லாம் சொல்றாரு, புரியுதா? நீ ஏன் நீ ஒரு 10 பைசா பக்கோடா பையன் நீ, புரியுதா உங்களுக்கு? இவன்லாம் வந்து பாவமானவன், அதாவது பிழைக்கிறதுக்காக நகை கிகை செயினை போட்டுக்கின்னு, புரியுதா உங்களுக்கு? இவனுக்கு அடிப்படை மனித பண்பே இல்லாதவன். அதனால அவன் வந்து அப்படிதான் பெரியார் காட்டு மிராண்டி அன்னைக்கு சொல்லணும், எல்லாம் உண்மை. நீங்க நான் சொல்றேங்க, உலகத்திலேயே இவ்வளோ கோடி மக்கள் இருக்கலாம், எவ்வளோ நாடுகள் இருக்கு, இவ்வளோ நாடு இவ்வளோ மக்கள் தொகை, இந்த தமிழன் தான் இந்தியன் தான் காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி, கீழ் ஜாதிக்காரன். உலகத்துல வந்து இவன் சொன்னா, நான் சொன்ன உடனே சொல்லுவான், இஸ்லாத்துல வந்து பிரிவு இல்லையா, கிறிஸ்துவத்துல பிரிவு இல்லையா அப்படின்னுவான். அயோக்கிய பயல, அங்க பிரிவு தான் இருக்கு, இங்க வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கு. ஒரே மதத்துல நீ என்ன வந்து கீழ் ஜாதிக்காரன்ற என்ன, அப்படிப்பட்ட அயோக்கியர்கள், அப்படிப்பட்ட காட்டு மிராண்டிகள், இதை சகித்து கொண்டுகிற பேடிகள், புரியுதா? நான் வந்து மகன், நான் வேசி மகன், நான் ஒரு சூத்திரன்னா இதுதான் அர்த்தம். அதை ஒத்துக்கிட்டு இருக்கிற அயோக்கியர்கள் இன்னைக்கும் இந்த மண்ணில் தான் இருக்கிறான். அதனால உலகத்திலேயே காட்டு மிராண்டி மொழி உண்டு. உன் மொழியை வச்சுக்கின்னு நீ என்ன புடுங்குனியா? உன் மொழியை வச்சு விஞ்ஞானத்தில் என்ன வளர்ந்தியா? வெக்கமா இல்லை உனக்கு? நீ பேசுகிற ஐபோனு வெள்ளைக்காரன் பண்ணது என்ன? நீ போட்டுக்கிற பேண்ட்டு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, நீ அடிச்சிருக்கிற கிராப்பு வெள்ளைக்காரன், பிச்சைக்கார பயலுக இவனுங்க. அப்படி ஒருத்தர் சொல்லிட்டாரான், நீ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் காட்டு மிராண்டித்தனம்டா, அதெல்லாம் புரிஞ்சுக்கடா அப்படிங்கிறார். இந்த காட்டு மிராண்டித்தனத்துலேருந்து இன்னும் சாம்பலையும் விபூதியும் பூச்சிக்கின்னு என்னமோ பழைய காலத்து வேலு எடுத்துக்கின்னு ஆடுறிய, நீ எந்த காலத்துக்கு இந்த ஜனங்களை உன்னால் முன்னேற்றுன்னு வர முடியுமா? பிச்சைக்கார பய, நீ வந்து இந்த ஜனங்களோட காசை வச்சுக்கிட்டு நீ ஒரு 10 லட்ச ரூபா வாடகை, இல்லைன்னா ஒரு 100 கோடி. அடுத்தது இவன் வந்து ஒரு 100 கோடி ரூபாயில வீடு கட்டுவான் பாருங்க.
சார்
சீமானுடைய ஐடியா 100 கோடி ரூபாயில வீடு கட்டுவான், புரியுதுங்களா? அங்க இப்படி இருக்கணும்னு அவன் வாழ்வான். இந்த காட்டு மிராண்டி ஜனங்க உணர்வு வரணும் இவனுங்களுக்கு.
நீங்க சொன்ன மாதிரி நம்ம சமூகத்துல ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
கீழே மேலன்னு இருக்குதுல்ல, உலகத்துல எங்கேயாவது இருக்கா?
கீழே மேல.
நான் தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன்ட்டு ஒரு நாட்டில் சொல்றவன் எங்கேயாவது இருக்கானா?
சார், அதே மாதிரி தமிழ் சினிமாவில் ஜாதிய பாகுபாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஜாதியை வச்சு அடையாளம் பண்றது இப்போ
நான் என்ன சொல்கிறேம்மா, இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு நாடு, கீழ்த்தரமான பண்புகள். இவனுங்க வந்து இன்னொரு 1000 வருஷம் ஆனால் தான் இவன் ஒரு மினிமம் ஒரு நாகரிகத்துக்கே வருவான்.
ம்
இவனுடைய எண்ணமெல்லாம் அதுதான் இருக்கும்.
ம்
இப்போ இந்த யாருக்குமே பொறுப்பான படம் எடுக்க தெரியாதும்மா. இப்போ வந்து இந்த Mari Selvaraj,
ம்
அப்புறம் இன்னொருத்தர் ரஞ்சித்து,
ரஞ்சித்.
இவங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்க. பாவமாக பாதி அறிவோட படம் எடுக்கிறான்.
ஓகே.
அதாவது உதாரணத்துக்கு ஏதோ நான் பார்க்கல சொல்கிறானுங்க. அதாவது வந்து 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கீழ் ஜாதியெல்லாம் இந்த கிணத்துல குளிச்சிட்டு இருந்தோம், அதை வந்து ஒருத்தன் பார்த்துட்டு என்னமோ தண்டனை கொடுக்குறான், என்னமோ அது மாதிரிலாம் அப்படியெல்லாம் படம் எடுக்கலாமா? நீ வந்து அவன் என்ன செய்வான், அந்த அவனே ரொம்ப அழுத்தப்பட்டிருக்கிறான், அவன் தாழ்த்தப்பட்டவன். அவனுக்கு உன்னை இப்படியெல்லாம் பண்ணாங்கடா, உன்னை கொளுத்துனாங்கடா, உன்னை அடிச்சாங்கடா, இதே அவன்கிட்ட சொல்லிப்பான். இதுக்கு யார் மூல? அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஏன் இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல போறவன்லாம் வெட்டுறான்? இந்த மாதிரி இந்த முட்டாள்கள், இந்த பாதி அறிவு இருக்கிற அயோக்கியர்கள், முழு அறிவு கிடையாது அவனுக்கு. ஏதோ சும்மா தமிழ் புஸ்தகம் என்ன பிரிண்ட் அது படிச்சுட்டு இப்படி தேவையில்லை படம் எடுக்கிறான். இந்த இனம் ஏன் இப்படி விழுந்து கிடக்குது?
இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜாதிய பாகுபாடுகள் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த படம் எடுக்கிறோம், விழிப்புணர்வுக்காக.
இல்லைங்க, அதுக்கு வேற எடுக்கணுங்க, அதுக்கு வேற எடுக்கணும். அந்த இதுக்கு விழிப்புணர்வு, இதுக்கு வந்து காலேஜில் வெட்டுவான். நான் இவனை எழுதி வச்சுங்க, இதே மாதிரி இவனுங்க இன்னொரு 10 படம் எடுத்தானுங்கன்னா எலிமெண்ட்ரி ஸ்கூலில் கூட மர்டர் நடக்கும். அவன் இவன் வெட்டுவான், நான் யார் தெரியுமாடா என்னை இவன் இது மாதிரி பண்ணிட்டான்டா காலேஜில் சொல்லுவான். நட்பாக இருக்கும்போது சொல்லுவான், டேய் இவனை வெட்டுறா அப்படின்வான். ஏன்னா அவன் ரொம்ப நாளாக தாழ்த்தப்பட்டவன், ரொம்ப நாளாக ஒடுக்கப்பட்டவன், அவன் ஏற்கனவே அவன் ரொம்ப மன வேதனை இருக்கிறான். அவனை எப்படி சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது வேற. நீங்கள் அவனை குத்தி விடக்கூடாது. அவனுக்கு அவன் புரியுதா எந்தெந்த நேரத்தில் எதை பேசணுன்றது ஒன்று இருக்கு. நீங்கள் முழுக்க முழுக்க இந்திய மதத்தை, இந்த மதத்தை உருவாக்கியவர்களை, அந்த மதத்தை கட்டி காப்பவர்களை, இங்க இருக்கிற கடவுளர்களை ஒரு கேள்வி இவனுங்க கேட்கல. இது வரைக்கும் ஒரு கேள்வி கேட்கல. இவனுங்களுக்கு அடிப்படையே தெரியலன்னு தானே அர்த்தம். இந்த பேஸா இருக்கணும்ல. இப்படி ஒரு சும்மா ஒரு ஜாதி கட்சி மாதிரி ஒரு ஜாதி டைரக்டர் ஆயிட்டு இதனால யாருக்கு என்ன பலன்? கடவுள் இல்லை என்பது நவீன கருத்து, புரியுதுங்களா?
ஓகே
இந்து மதம் என்பது பார்ப்பனர்களால் ஆரியர்களால் கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறது நவீன கருத்து. அதை தான் நீ சொல்லணும். அதை சொல்லாம ஏதோ உன்னோட புலம்பல், உன்னுடைய அது உனக்கும், அது உனக்கு வட்டி, உனக்கு ஒரு அது பேர் என்ன வசூல், அவ்வளோதான்.
சார், வெற்றிமாறன் அசுரன் சொல்லி படம் எடுத்தார், அந்த படம் பார்க்கல.
நான் பார்க்கலங்க. நான் உலகத்தரத்துக்கு வின் பண்ணாதான் நான் பார்ப்பேன்.
ஓகே சார், வெற்றிமாறன் பற்றின உங்களோட பார்வை தெரியும்?
எனக்கு தெரியாது, நான் படம் எதுவுமே பார்த்தது.
நல்ல டைரக்டர்ன்றாங்க. ஆனாலும் அப்படிப்பட்ட இயக்குநர்களெல்லாம் கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு நவீன கருத்தை எடுக்கணும். கடவுளால் பலன் இல்லை. ஏன்னா கடவுள் தான் இந்த நாட்டை இவ்வளவு கீழாக இவ்வளவு பிற்போக்காக அமைச்சிருக்கு. இப்போ அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு ஒரு படம் எடுக்க யார் எடுக்கிறானோ நான் அவனை தான் ஒரு செய்தி சொல்கிற ஒரு இயக்குனராக பார்ப்பேன்.
செய்தி சொல்றீங்க.
இல்லைன்னா மற்றவனை அவன்லாம் ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதை எடுக்கிறான், அதனால ஒன்றும் இல்லை.
Okay sir. Sir அதே மாதிரி அசுரன் படம் எடுத்தீங்க, 1995ஆம் ஆண்டு வெளியானது. அந்த காலத்துல ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் பண்ணணும் அப்படின்னு இந்த அறிவு எப்படி சார், இந்த இமேஜினேஷன் உங்களுக்கு எப்படி வந்துச்சு சார்?
இல்லை, நான் தான் நாளை மனிதனே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் தான், புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
சாகா இறந்த மனிதனை இது பண்ணுறது. எனக்கு இந்த லோக்கலாக மாமா அப்படிங்கிறது நாட்டாம நான் யார் தெரியுமா அப்படின்னு இவனுங்கெல்லாம் இந்த சமூகத்தை குழப்பி இந்த சமூகத்தோடைய பழமையை வச்சு வியாபாரம் பண்ணுறவனுங்கெல்லாம் பொறுப்பு இருக்காது. இந்த சினிமாக்காரங்கெல்லாம் பாதி பேர் படிக்காதவன் தானே, அவனுக்கு என்ன தெரியுதோ, எது ஏதோ ஓடும், ஏதோ ஒரு இதை வச்சு அவன் என்ன பண்ணுறான், நம்ம என்ன விதைக்கிறோன்னு கூட அவனுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் பொறுப்போட இப்படிப்பட்ட திரைப்படங்களில் ஏன் இப்படியே போயிட்டு இருக்கானுங்க, இப்படி ஏன் மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் அந்த விஞ்ஞானத்தை ஆதாரமாக இருக்கிற திரைப்படங்களை ஆரம்பித்தோம்.
சார் அதே மாதிரி சொன்னீங்க நாளைய மனிதன் சயின்ஸ் ஃபிக்ஷன் தான் அப்படின்னு. இப்போ பிரபு சார் இந்த கதையை கேட்டுட்டு என்ன சார் சொன்னார்? நாளைய மனிதன் கதை கேட்டுட்டு அவர் என்ன சொன்னார்? செம்ம சூப்பராக இருக்கு, இங்கிலீஷ் படம் மாதிரியே இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது சொன்னார்?
நல்லா நான் அந்த ஆங்கில படத்தையே அவர் காட்டினேன்னு நினைக்கிறேன்.
ஓகே
காட்டினேன். அவர் என் மேலே ரொம்ப நம்பிக்கை பிரபுவுக்கு.
ஓகே.
அதனால் அவர் அப்படியா பண்ணி பார்க்கலாமே, 4 நாள் தானே சொல்கிறீங்க அப்படின்ட்டு.
பண்ணி
முதல்ல 7 நாள் அவர்கிட்ட கேட்டிருந்தோம். கேட்டது வந்து 7 நாள். ஆனால் அது மீதி 3 நாள் அவரால் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் நாங்கள் 4வது நாளே முடிச்சிட்டோம்.
நாலாவது நாளே அவருக்கு உண்டான கதை.
முடிச்சிட்டோம்.
சார் சம்பளம் கொடுக்கும்போது அவர் என்ன சார் சொன்னார்?
சம்பளம் வேணான்ட்டார்.
வேணாம்,
அவர் வந்து நான் ஏதோ முதல் நாள் ஏதோ ரொம்ப சில்லறையாக ஒரு 10,000 ரூபாய் எடுத்துகிட்டு போனான்னு நினைக்கிறேன், அட்வான்ஸ் மாதிரி.
ஒரு அட்வான்ஸ் மாதிரி. ஓகே.
அப்படியே அந்த சில்லறையை பார்த்து, அதாவது எல்லாம் 10 ரூபா 1 ரூபா அது மாதிரிலாம் இருந்து பார்த்து ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தார்.
ம் சரி சார். சார் அவ்வளோ பெரிய நடிகர் அவர், நீங்கள் சில்லறையை எடுத்த பிறகு என்ன சார் ரியாக்ஷன் கொடுத்தாரு?
ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? நான் வந்து பிரபு வந்து ரொம்ப ஒரு மாதிரி குழந்தைத்தனமான ஒரு மனிதன். அவர் எல்லாரையுமே ரொம்ப நேசமாக இருப்பார். அதாவது அவ்வளோ பெரிய வீட்டில் இருந்து வந்தவர் மாதிரியே அவர் டவுன் டு எர்த் அவர்.
ஓகே.
நான் வந்து முதல் முதல்ல இந்த ஸ்லிப்பர் தான், அதாவது எனக்கு ஒரு கான்ஷியஸ் இருக்காது. நான் வந்து ஒரு பாத்ரூம் ஸ்லிப்பர் அப்போ நான் யூஸ் பண்ணுவேன்.
ம் ஓகே.
அவர் பாத்ரூம் ஸ்லிப்பர் இல்லை, அவர் சொல்லுவார், எங்க அந்த ஸ்லிப்பர் தான் போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பான் அவர் வீட்டுக்கு.
ம்
பாஸ் எல்லாம் பாத்ரூமில் போடுற செருப்பு பாஸ் அப்படின்னுவார்.
ம்
அக்கறையாக பார்த்துப்பார், கவனிப்பார், அன்பானவர்.
ஓகே ஓகே
உள்ளம் ஒன்று புறம் ஒன்று நடிக்க தெரியாது.
சார், அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனுக்கு பிரபு சார் பெரிய ஆக்டர், சம்பளம் வாங்காம படம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற ஹீரோ யாராவது சம்பளம் வாங்காம படம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தோணுமா?
எவனும் பண்ண மாட்டான். எவனுக்குமே வந்து அந்த அளவுக்கு அவன் அவன் நெருக்கடியில் விழுந்துட்டான் போல இருக்கு.
ஆ ஓகே.
புரியுதுங்களா?
ம்
அதான் எவ்வளோ வேணும்னு கூட இவனுங்களுக்கு தெரியாது. அதாவது இந்த இவ்வளவு ஏழைகள் மத்தியில் நான் ஒரு நடிகனாக இருக்கேன், புரியுதுங்களா?
ம்
இப்போ நானே ஒரு இயக்குனராக இருக்கும்போது இன்னும் வெக்கப்படுவேன்.
ம்
ஒரு ஏழைகள் நடுவில் என் கார், பெரிய கார் மாருதி 1000ல் போயிட்டு இருந்தால் எனக்கு வெக்கமாக இருக்கும். இவ்வளோ ஏழைங்க நம்ம இப்போ நடுவில் நான் இவ்வளோ காரில் போனால் அவன் என்ன நினைப்பான், இல்லை எனக்கு தான் என்ன கான்ஷியஸ் இருக்குதுன்ற அளவுக்கு நான் யோசிப்பேன்.
ம்
நாங்கள் வந்து திராவிட கழக கூட்டத்துக்கெல்லாம் போகும்போது நான் முன்னாடியே ஒரு 100 மீட்டர் முன்னாடியே காரை விட்டு இறங்கி நடந்து தான் போவேன்.
ஓகே.
ஏழைங்க முன்னாடி பேச போகிறேன், ஏழ்மையை பற்றி பேச போகிறேன், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
அப்படி ஏழைகள் அந்த அளவுக்கு நமக்கு வந்து வெக்கமும் பொறுப்புணர்ச்சியும் இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ இருக்கிறவனுக்கு அவனுக்கு என்னன்னே தெரியாதுல்ல.
ம்
அவன் ஏதோ நடிகன், ஏதோ சினிமா அப்படின்னு நினைப்பானே தவிர, இந்த நாட்டில் இந்த மக்கள் நடுவில் தான் நான் நடிகனாகிறேன், நான் எவ்வளோ வாங்கணும், எம்ஜிஆர் அளவுக்கு இவனுங்களுக்கு அறிவு இருக்குமா?
ம் ம்
படுமடையனுங்க தானே அவனுங்க, படு முட்டாளுங்க. அதனால தான் இவனுங்கெல்லாம் எங்கேயாவது எலெக்ஷன் இல்லைங்க 1000 ஓட்டு கூட எவனுமே வாங்க மாட்டான்.
ம்
நான் ரஜினி இன்க்ளூட் பண்ணி சொல்லியிருக்கேன்.
ம்
ரஜினி ஆகட்டும் கமல் ஆகட்டும், ரஜினி கமல் அரசியலில் வரப்போகிறாங்கன்னும் போதே நான் சொல்லியிருக்கேன், இவங்கெல்லாம் 1000 2000 ஓட்டுக்கு மேலே வாங்க மாட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ விஜய்க்கும் அதான் சொல்கிறேன், 4000 ஓட்டு வாங்குவார், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதெல்லாம் ரொம்ப தப்பு. அதாவது அரசியல் என்பது எம்ஜிஆர் வேற, புரியுதுங்களா?
ம்
எம்ஜிஆருடைய அணுகுமுறை வேற, எம்ஜிஆர் கற்றுக் கொடுத்தது வேற, எம்ஜிஆர் விதைச்சது வேற.
ம் ம்
உங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
ம்
நீங்கள் ஒரு தற்கூரிங்க. நீங்கள் எல்லாருமே எல்லாமே ரஜினிகாந்த்லேருந்து கமல்ஹாசன்லேருந்து பெரும் தற்கூரி அவன்லாம் முட்டாள்கள்.
எல்லாருமே தெரியும். ஓகே ஓகே சார், நீங்கள் சிவாஜி சார் கூட பழகிருக்கீங்களா?
பழகியிருக்கேன்.
பழகி
அதாவது பிரபு சார் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவரை போகும்போது
அந்த அன்னை இல்லம் போகும்போது சார், இன்னைக்கு ரீசெண்டாக வந்து நியூஸ் பார்த்தீங்கன்னா அன்னை இல்லம் வந்து ஜப்தி செய்யப்பட்டிருக்கு.
இல்லை, அதெல்லாம் சும்மா வதந்தி மாதிரி தான் வரும். அதெல்லாம் ஒன்றும், அவங்கெல்லாம் ஒரு பெரிய இடத்துல தான் இருக்காங்க.
ஸோ பெரிய இடத்துல. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு 2025ல் இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவும் நீங்கள் நாளைய மனிதன் எடுக்கக்கூடிய அந்த தமிழ் சினிமாவும் எப்படி இருக்குது சார்? கம்பேரிசன் நீங்கள் அங்கேயும் இருந்திருக்கீங்க, இங்கேயும் இருந்திருக்கீங்க, அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கரண்ட் சினிமாவும் நீங்கள் 1980களில் இருந்த சினிமாவும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சொல்ல தோணுது? சந்தோஷமா இருக்கா இல்லை ஆதங்கமா இருக்கா?
இல்லை, 2080ல் கூட இவனுங்க இப்படி தான் படம் எடுப்பாங்க. அதனால் அறிவு வளராமல் வந்து கலை வர்றது.
கலை.
அறிவு முழுமையடையாத ஒரு அறிவோட இவர்கள் இப்படி தான் அரைவேக்காட்டு படங்களை எடுப்பான். அது எவன் எடுத்தாலுமே, இவன் எடுக்கிற இந்த ஜாதி படம், இந்த மாதிரி இந்த விடுதலை என்ற படம், இதெல்லாம் பாதி வெந்த பாதி தெரிஞ்ச படங்க தான். பாதி அறிவு தான் இருக்குது அந்த இயக்குனர்.
ஓகே
முழு அறிவோடு இருக்கும்போது அது வேற ஒரு கருத்தை வச்சு தான் இதை பண்ணுவோம்.
சார், அதான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லை ஆதங்கமா இருக்கா சார்? இப்போ நம்ம நிறைய இடங்கள்ல முன்னேறி வந்திருக்கோம், சயின்ஸாகவும் சரி டெக்னாலஜியாகவும் சரி, நிறைய முன்னாடி வந்து அப்போலாம் ஃபிலிம் ரோல் இருக்கும், இப்போ கார்டு யூஸ் பண்ணுறோம், ஃபுல்லாக டிஜிட்டல் ஆகிடுச்சு. ஒரு விதத்தில் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லை ஆதங்கமா இருக்கா? என்ன tamilcinema இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஆதங்கமா இருக்கா?
tamilcinema இப்படி பண்ணிட்டாங்கன்னா இவனுங்களா கண்டுபிடிச்சானுங்க. இதெல்லாம் இவனுங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. இப்போ வந்து ஒரு வெள்ளைக்காரன் ஒரு ஹாலிவுட் ஃபில்ம் மேக்கர் எடுக்கிறானுங்கன்னா அவன் வந்து அவன் அந்த படத்துக்காகவே அவன் கண்டுபிடிக்கிறான் பல கண்டுபிடிப்புகளை. கேமராலேருந்து, லென்ஸ்லேருந்து, லைட்லேருந்து, என்ன இன்னைக்கு சிஜிலேருந்து, ஏஐலேருந்து ஒரு துளி நம்முடைய பங்கு கிடையாது, ஒரு துளி கிடையாது. அவன் கண்டுபிடிக்கிறான், இங்கே இருக்கிறவன் பணக்காரன் அதை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறான். மற்றபடி நமக்கும் இந்த கண்டுபிடிப்புக்கும் நமக்கும் இந்த சினிமா, நவீன சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது சார். என்னைக்காவது நீங்கள் சிந்திச்சு பார்த்தது உண்டா, இன்னைக்கு நாம ஒரு ஆக்டிவான டைரக்டராக இருந்திருக்கலாமோ? இப்போ நீங்கள் பண்ண படங்கள்லாம் 1980 85களில் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு நாம ஒரு ஆக்டிவான டைரக்டராக இருந்தால் இன்னும் நம்ம
இல்லை 80 85 நான் வந்து இவனுங்களை மாதிரி எதையோ ஒரு படம் எடுக்கிறவங்க கிடையாது இல்லையா? நான் வந்து கடவுள் எடுக்கிறேன், புரட்சிக்காரன் எடுக்கிறேன், வேலுப்புருவான் காதல் கதை எடுக்கிறேன். இதெல்லாம் 100 வருஷத்துக்கும் இவனுங்களுக்கு இந்த சப்ஜெக்டில் இதுதான் இவனுங்களுக்கு. இன்றைக்கும் நான் ஒரு படம் எடுத்துகிட்ருக்கேன். நான் சும்மா தான் நான் சொன்னேன், பணமே இல்லைன்னா கூட ஏதோ ஒன்று எடுத்து சம்பாதிக்கிறதெல்லாம் எங்கள் நோக்கம். நாங்கள் ஒரு மகத்தான ஒரு தந்தையால் வளர்க்கப்பட்டவர்கள். நாங்கள் வந்து அதில் வேலை விஷயம் இருக்கணும், அது ஒர்த்தாக இருக்கணும், அதுக்குண்டான காசு தான் நீ வாங்கணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் அது தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
Okay sir. So இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பார்த்தோம்னா இந்த அடல்ட் காமெடி அப்படின்ற ஜானரை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்குமே ஒரு பெரிய விவாத பொருளாக மாறிக்கிட்டே தான் இருக்குது. அடல்ட் காமெடி என்ன, அடல்ட்டை போய் படமாக எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துகிட்டே இருக்குது. மக்கள் ஏன் இந்த ஜானரை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இவன் வந்து இவனுக்கு ரெண்டு முகம் இருக்குது. ஒரு உண்மையான முகத்தை இவன் எப்பவுமே காட்ட மாட்டான். இவன் 24 மணி நேரம் காமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விதை. இவன் 24 மணி நேரமும் ஒரு நாளைக்கு 100 மர்டர், ஒரு நாளைக்கு 1000 கற்பழிப்பு, அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இருக்கிறவன் இப்படி பேசுகிறான்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இருக்கும். பொய். அதை வெளியில், அதாவது இந்த காமத்தை பற்றி செக்ஸை பற்றி வெளிப்படையாக பேசுவது அவன் வெக்கப்படுறான். ஆனால் வேதங்கள்லே என்ன சொல்லுதுன்னா, காமத்தை பற்றி வெளிப்படையாக பேசாத எந்த சமூகமும் முன்னேற முடியாது அப்படிங்கிறான்.
சார் ஓகே சார், இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் உங்களுக்கு பிடித்த ஆக்டர் யார் sir? Favourite actor?
Favourite actor நானும் இதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ரொம்ப நாளாக நான் எந்த சினிமாவும் பார்த்ததில்லை.
லாஸ்ட்டாக என்ன படம் சார்?
இல்லை, நான் ரொம்ப நாளாக இருக்கும், சிவாஜி இருக்கும், ரஜினி படமாக இருக்கும்.
சிவாஜி சார். அது ரொம்ப வருஷம் இருக்குமே
அதான் நினைக்கிறேன். அப்படி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனாலும் இந்த கிளிப்ஸில் அதில் இதில் பார்க்கும்போது விஜய் சேதுபதி வந்து ஒரு நார்மலாக பெட்டர் பர்ஃபார்மராக நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். ஃபேவரட் ஹீரோயின் சார், பிடித்த நடிகை, இன்னைக்கு இருக்கிற நடிகை? அதே மாதிரி கிளிப்பிங்ஸில் ஏதாவது பார்த்துருக்கேன்.
அதே தான் அது சொல்ல மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன். கீர்த்தி சுரேஷ், சாய் பல்லவி.
ம். சாய் பல்லவி. அமரன் பார்த்தீங்களா சார்?
இல்லை பார்க்கல.
ஆனால் சாய் பல்லவி, கீர்த்தி சுரேஷ் பிடிக்கும்.
பார்த்தேன்
சார், பிடித்த இயக்குனர் சார்? நல்லா பண்ணுறாருப்பா அந்த பையன், பரவாயில்ல, கரண்ட் ஜென்ரேஷனில் நல்லா போகிறாரு.
அப்படின்னு பார்த்தா நான் புஷ்பா பார்த்தேன் கடைசியாக வந்து, ஏன்னா அது ஒரு பேன் இண்டியாவும் இவ்வளோ கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக அதோட இது என்னன்றதுக்கு பார்த்தேன்.
புஷ்பா.
புஷ்பா பார்த்தேன், பாகுபலி பார்த்துருக்கேன், அவ்வளோதான் அந்த ரெண்டு.
நம்ம tamilcinema வில் பிடித்த இயக்குனர் யாராவது?
புஷ்பா வந்து ஒரு நல்ல தமிழில் யாருமே ஒரு அல்டிமேட்டுக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
அதான்
ஏதோ பாதியில் பாதியில் அவன் அவன் பெரிய அறிஞன் மாதிரி நினச்சிட்டு இருக்கான். அது ஒரு முழு அறிவை பெறுவது அது இவர்களால் பெற முடியாது. அது அவர்களோட இது. அப்படி
இல்லை சார், வேற்றுமொழி படங்கள் பார்க்குறீங்க, நம்ம தமிழ் மொழி படங்கள் எதுவுமே பார்க்கலையா?
இல்லை, வேற்று மொழி படமாக நான் பார்க்கல, இந்தியாவில் சாதனை செய்த படங்களாக தான் நான் பார்த்தேன்.
ஓகே
வேற்று மொழி படமாக நான் பார்க்கல, இந்தியாவில் சாதனை
சார், அப்போ அதிக கலெக்ட் பண்ணுற படங்கள் தான் சாதனை பண்ண படங்கள்.
அப்படி இல்லை. ஆமாம், அப்படி உலகம் முழுக்க நீங்கள் ஏமாற்ற முடியாது. உலகத்தை வந்து நீங்கள் இந்தியாவை ஏமாற்றலாம், உலகம் முழுக்க அது வசூல் பண்ணுது அப்படின்னும் போது அதுக்குள்ளே ஒரு கிராஃப்ட் இருக்கும், ஒரு சரியான கிராஃப்ட். அப்படிதான் நான் பார்த்தேன்.
சார், அப்போ அந்த படத்தோட வெற்றியை வசூலை வச்சு நம்ம சொல்லிடலாமா? அதிக வசூல், அதிக வசூல் சார், இந்த கருத்து ரொம்ப நாளாவே இருக்கு. அதிக வசூல் வச்சு அது நல்ல படமா?
அதான் நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். இந்தியாவை வைத்துக்கொண்டு நான் பேசவில்லை, உலக அளவில் அந்த திரைப்படம் வசூலை செய்கிறது அப்படின்னும் போது அதுக்குள்ள ஒரு கிராஃப்ட் இருக்கும். ஏன்னா இந்தியாவில் வந்து நீங்கள் கிராஃப்டே இல்லாமல் கூட நம்ம ஆளுங்க படம் பார்த்து பழகிட்டாங்க. எந்த கிராஃப்ட்டுமே அதில் இருக்காது. ஏதோ ஒரு அடுக்குனா ஏதோ ஒரு அடுக்குவான், ஏதோ ஒன்று சொல்லுவான், அது கூட இங்கே ஓடும். ஆனால் உலகம் இதை தாண்டி ஒரு கிராஃப்ட் இல்லாமல் வெளிநாட்டுக்காரன் பார்க்க மாட்டான்.
ஸோ அதனால
அதனால் அந்த ரெண்டு படங்களில் அதில் புஷ்பாவில் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரன் ஒளிப்பதிவாளனாக இருந்தார் அவர், அதை பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இந்த பாகுபலி வந்து இவ்வளோ பெரிய பேன் இந்தியாவான்னு அப்படின்னு பார்த்தோம்.
ஓகே, இந்தியா பொறுத்த அரசியல் ரீதியா திராவிட சித்தாந்தம் சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தமிழ் தேசியம் சரின்னு நினைக்கிறீங்களா?
பண்பால், நாகரிகத்தால், விஞ்ஞானத்தால் வளரணும்.
ம்.
அந்த வளர்ச்சி தான் நம்மளுடைய வளர்ச்சியை தவிர, நம்ம காட்டு மிராண்டி காலத்து முருகனை கும்பிடணும். 2000 கோடியில் அவன் படம் எடுக்கிறான், 20,000 கோடி இந்த ஊரில் போட்டு அதே படத்தை இந்த இருக்கிற எல்லா டாப் டைரக்டர்ன்றீங்கள இவனுங்களெல்லாம் உட்கார வச்சு எடுத்தா கூட அதில் ஒரு சீன் இவங்களால எடுக்க முடியாது.
கடவுளுங்களே காமுற்றுதாகவும் கடவுளே இன்னொருத்தன் பொண்டாட்டியை தூக்கின்னு போனதாகவும் கதை எழுதி வச்சுக்கலாம். புரியுதா? கடவுளே ஏன் ஒரு பொண்டாட்டி கட்டிக்கணும் இன்னொரு ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிறாரு? என்ன அர்த்தம்? I love யூன்னா நான் உன்னோடு உடல் உறவு வச்சுக்க ஆசைப்பட்றேன், உன்னை நிர்வாணமாக பார்க்க ஆசைப்பட்றேன், அதுதான் அர்த்தம் இல்லையா?
நான் உன்னை காதலிக்கிறேன்னு அதானே சார் அர்த்தம்.
அதுதான்
காதல்னு வந்துட்டா சில்க் ஸ்மிதா மேம் பத்தி பேசாம போக முடியாது. அவங்க கூட நீங்க காதல் வயப்பட்ட தருணம் அதை பத்தி சொல்ல முடியுமா
நாடே அவங்கள விரும்புது.
சார்? அவங்க ஏன் சார் நீங்க கல்யாணம் பண்ணிக்கல? ஏன் அந்த திருமணம் செஞ்சுக்க முடியாத நிலைமை ஏன்?
அதற்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணுக்கு
காமம் பத்தின புரிதல் நம்ம மக்களுக்கு இல்லைன்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
காமம் பற்றிய புரிதல்கள் இல்லாதனால தானே இவ்வளவு கொலைகளும் இவ்வளவு இதுவும்.